தினங்களாக பெய்து வரும் கனமழை நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதனை காணலாம். இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் கண்ணன் வழங்கிட கேட்கலாம். கண்ணன் வணக்கம். கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் பொதுமக்களுக்கு ஏதேனும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கிறதா? மேலும் தகவல்கள் என்னென்ன?
ஆ வணக்கம். நெல்லை மாவட்டம் அம்பை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த மூன்று தினங்களாக பரவலாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள மாஞ்சோலை, காக்காச்சி, நாலுமுக்கு, ஊத்து உள்ளிட்ட பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக ஆண்டு முழுவதும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டும் மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து அதிகரித்து கடும் வெள்ளப்பெருக்கு நிலவி வருகிறது. இந்த நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக அடிவாரத்தில் உள்ள மணிமுத்தாறு அணைக்கான நீர்வரத்தானது அதிகரித்துள்ளது. அதாவது சுமார் ஆயிரம் கனஅடி வரை இந்த அணைக்கான நீர்வரத்து காணப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி இதனால் அணை நீர்மட்டம் இன்று ஒரே நாளில் சுமார் ஒரு அடி உயர்ந்து எண்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று ஐந்து அடியாக உள்ளது. ஏற்கனவே புலிகள் கணக்கெடுப்பு பணிகள் காரணமாக இன்று வரை மணிமுத்தாறு வனச்சோதனை சாவடி மூடப்பட்டுள்ளதால் இந்த வெள்ளப்பெருக்கை பார்வையிட சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து மணிமுத்தாறு அருவியில் வெள்ளப்பெருக்கு நிலவி வருகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.